கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, எந்த ஊழியக்காரர் நமக்காக ஜெபித்தா கடவுள் கேட்பார்? ஒரு கஷ்டம்னா எந்த ஊழியக்கார்ட்ட போய் நமக்காக ஜெபம் பண்ண சொல்லலாம்? யார் அவருடைய பார்வையில் விசேஷமானவர்? இன்றைக்கு அநேக ஊழியர்கள் தங்களிடத்திலே வந்தால் அவர்கள் நமக்காக ஜெபித்தால் அந்த ஜெபத்தை கடவுள் கேட்டு நமக்கு பதிலளிப்பார் என்ற ஒரு சிந்தனையை மனிதர்களுக்குள்ளாக விதைத்திருக்கிறாங்க. எபிரெயர் ஐந்தாம் அதிகாரம் ஒன்று முதல் மூன்று வசனங்களிலே இதற்கான விடையை நாம் தேடலாம். அன்றியும் மனுஷரால் தெரிந்து கொள்ளப்பட்ட எந்த பிரதான ஆசாரியனும் பாவங்களுக்காக காணிக்கைகளையும் பலிகளையும் செலுத்தும்படி மனுஷருக்காக தேவ காரியங்களை பற்றி நியமிக்கப்படுகிறான். தானும் பலவீனம் உள்ளவனானபடியினாலே அறியாதவர்களுக்கும் நெறி தப்பி போனவர்களுக்கும் இரங்கத்தக்கவனாய் இருக்கிறான். அது நிமித்தம் அவன் ஜனங்களுடைய பாவங்களுக்காக பலியிட வேண்டியது போல தன்னுடைய பாவங்களுக்காகவும் பலியிட வேண்டியதாய் இருக்கிறது. இந்த வசனம் கூறுவது, எல்லா ஊழியர்களும் தேவனால் நியமிக்கப்பட வேண்டும். நான்காம் வசனத்தில் ஆரோனைப் போல ஒருவன் அழைக்கப்பட்டால் ஒழிய இந்த ஊழியத்தை ஒருவனாலும் செய்ய முடியாது. இப்போ ஊழியம் என்பது கர்த்தருடைய அழைப்பை பெற்று கர்த்தரால் நியமிக்கப்பட்ட ஒரு நபரால் செய்யப்படுவது. அவ்வாறு ஊழியம் செய்யும்போது நாம் புரிந்து கொள்ளணும், எல்லா ஊழியக்காரர்களும் சபை விசுவாசிகளைப் போல பாவிகள் தான். இங்கே தேவனால் நியமிக்கப்பட்ட பிரதான ஆசாரியனும் முதலாவது ஜனங்களுக்கு ஜனங்களுக்காக கடவுளிடத்தில் வேண்டிக் கொள்வதற்கு முன்பதாக தன்னுடைய சொந்த பாவங்களுக்காக ஒரு பலியை செலுத்தி கடவுளின் பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும். இப்போ நீங்களும் நானும் எப்படி பாவியாக இருக்கிறோமோ அதே மாதிரி தான் இந்த உலகத்தில் இருக்கிற எந்த ஒரு ஊழியக்காரனும் பாவியாய் இருக்கிறான். அதே போல விசுவாசிகளுக்கு எவ்வாறு பாவ மன்னிப்பு அவசியமாக இருக்கிறதோ ஊழியர்களுக்கும் பாவ மன்னிப்பு அவசியமாக இருக்கு. அவர்களுடைய பாவமும் மன்னிக்கப்பட வேண்டும். இன்றைக்கு பலரும் பல ஊழியர்களிடத்துல போகிறதுக்கு காரணம் என்னது? அவங்க ரொம்ப பரிசுத்தவான்பா, அவங்க ஜெபம் பண்ணால் கடவுள் கேட்பார். அது ஒரு தவறான கருத்து. பிரியமானவர்களே, நமக்கு மத்தியஸ்தர் ஒருவரே, இயேசு கிறிஸ்து மட்டும்தான். இயேசு கிறிஸ்துவின் மூலமாக நாம் கடவுளிடத்திலே ஏறெடுக்கிற எந்த ஜபத்திற்கும் அவர் நிச்சயம் பதிலளிப்பார். கல்வாரி சிலுவையிலே தன்னோடு கூட தொங்கிக் கொண்டிருந்த அந்த கள்வனுடைய ஜபத்திற்கும் இயேசு கிறிஸ்து பதில் கொடுத்தார் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. நாம் மெய்யான மனம் திரும்புதலோடு இயேசு கிறிஸ்துவிடத்தில் நெருங்கி வரும்போது நிச்சயமாக அவர் நம்முடைய ஜபங்களுக்கு பதிலளிப்பார். அப்போ நான் ஊழியக்கார்ட்ட போய் ஜெபம் பண்ணவே கூடாதுங்களா? அது அவசியமே இல்லையா?
அப்படி நான் சொல்ல கிடையாது. ஒருவேளை உங்களுடைய ஸ்தல சபையினுடைய போதகர் ஏறெடுக்கிற ஜெபமும் எவ்வளோ பெரிய வல்லமையான ஒரு ஊழியக்காரன் ஏறெடுக்கிற ஜெபமும் சமமானதான். அவர் உங்களுக்காக கடவுளிடத்திலே பரிந்து பேச தகுதியுடையவரே. தேவனை நேசிக்கின்ற, மனிதர்களை நேசிக்கின்ற எந்த ஒரு நபர் ஏறெடுக்கிற ஜெபத்திற்கும் கர்த்தர் பதிலளிப்பார். அதனால் நீங்கள் பெரிய ஊழியக்காரரை தேடி ஓடணும்னு அவசியம் இல்லை. முதலாவது உங்கள் வீட்டில் இருந்து நீங்கள் உண்மையாக கடவுளை தேடினாலே உங்களுடைய ஜெபத்தை கேட்டு கர்த்தர் ஏற்ற நேரத்திலே அவருடைய சித்தத்தின்படி பதில் கொடுப்பார். இல்லை உங்கள் ஸ்தல சபை போதகர், வீட்டில் உள்ள பெரியவர்களிடத்திலே நீங்கள் வேண்டிக்கொள்ள கேட்டுக்கொள்ளும்போது அவர்களுடைய ஜெபத்திற்கும் கடவுள் பதிலளிப்பார். ஒரு பெரிய ஊழியக்காரன், அவன் உண்மையான ஊழியக்காரனாக இருந்தாலும் அவனுடைய ஜெபத்திற்கும் கதவு கடவுள் பதிலளிப்பார். ஏன் கடவுள் பதிலளிக்கிறார்னா, ஜெபிக்கின்ற நபர் யார் என்று பொறுத்தல்ல, யார் மூலமாக நாம் ஜெபிக்கின்றோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாக நாம் ஜெபிக்கும்போது இயேசு கிறிஸ்துவின் நிமித்தமே கர்த்தர் அந்த ஜெபத்தை கேட்கிறார். அவர் ஒருவரே விசேஷமானவர். அவர் ஒருவரே கடவுளுக்கும் நமக்கும் மத்தியஸ்தராயிருக்க தகுதியானவர். எனவே இயேசு கிறிஸ்துவின் மூலமாக நாம் எப்போதும் கர்த்தரை நெருங்கி சேர தைரியம் கொள்வோம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.